ஒரு நாள் ஷாம் ரோட்ல நடந்து போறப்போ ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தான். அண்ட் அந்த ஆட்ல எழுதியிருந்தது, "Is your money just sleeping in the bank? If yes, then wake it up and make it little more alertனு. இதை பார்த்து ஷாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டான், இது என்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்னு. அண்ட் அந்த டைம்ல ஷாமுக்கு புரியல, அவன் அதை கடந்து போயிட்டான். நெக்ஸ்ட் டே அவனோட ஃப்ரெண்ட் ரோஹன் கூட இருந்தப்போ அவன் அந்த ஆடை காமிச்சு சொன்னான், ரோஹன், இத பாருடா, ரொம்ப வியர்டா எழுதியிருக்குன்னு, நீ இத பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்டான். ரோஹன் சிரிச்சுட்டே சொல்றான், உனக்கு அந்த ஆட் புரியல போல, அதோட அர்த்தம் என்னன்னா உன்னோட கேஷ் எல்லாத்தையும் பேங்க்ல வச்சிருந்தா அது தூங்கிட்டு தான் இருக்கும், because அது க்ரோ ஆகல. ஷாம் சொன்னா, ஆனா bro, bank two to three percent interest கொடுக்கும்லன்னு. ரோஹன் சொல்றான், டூ டு த்ரீ பர்சன்ட்லாம் ரியல் க்ரோத்தே இல்லடா, because inflation seven percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது எவ்ரி இயர்னு. இதுல நீ ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் growth தான் எடுத்துக்கிட்ட, சோ உன் பணத்தோட வேல்யூ தான் குறைஞ்சிட்டே போகுது. அப்படி இருக்க நீ இது எப்படிடா growthனு கன்சிடர் பண்ணுவேன்னு ரோஹன் கேட்டான். ஷாம் சொல்றான், சரி ப்ரோ, பேங்க்ல பணம் சேஃபா இருக்கும் தானேன்னு. ரோஹன் அதுக்கு சொல்றான், நோடா, உனக்கு தெரியுமா, பேங்க் கொலாப்ஸ் ஆனா கவர்மெண்ட் மேக்ஸிமம் வெறும் ஃபைவ் லேக்ஸ் தான் ரிட்டர்ன் பண்ண கேரண்டி கொடுக்கும். ஈவன் நீ க்ரோர்ஸ்ல பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருந்தாலும் பேங்க்குக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உனக்கு ஒன்லி ஃபைவ் லேக்ஸ் தான் கொடுப்பாங்கடான்னு சொல்றான். இதை கேட்டு ஷாம் ஷாக் ஆயிட்டான். நான் என் பேங்க் அக்கௌண்ட்ல ஃபோர்டீன் லேக்ஸ் வச்சிருக்கேன்டா, இப்ப என்ன பண்ணலாம்னு கேக்குறான். ரோஹன் சொல்றான், உனக்கு தேவையான அசட்ல இன்வெஸ்ட் பண்ணடான்னு சொன்னான். அதுக்கு ஷாம் கேட்டான், அசட்டா? அப்ப என்னடா வீடா வாங்கணும்னு. உடனே ரோஹன் ஷாம்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்றான். ஃப்ரெண்ட்ஸ், அசட்னா என்ன தெரியுமா? அசட்னா உனக்கு மணியை ஜெனரேட் பண்ற இடம், பட் லயபிலிட்டினா உன்கிட்ட இருந்த மணியை எடுத்துக்கிற இடம்னு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கார் வாங்கி ஜஸ்ட் அதை பர்சனல் யூஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுனா அது லயபிலிட்டி. பெட்ரோல், மெயின்டெனன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் உன் கையில இருந்தா செலவாகும். ஆனா அந்த காரை ஓலா, ஊபர் மாதிரி யூஸ் பண்ணுனா அது அசட்டா ஆகிடும், because அதுல இருந்து உனக்கு இன்கம் ஜெனரேட் ஆகும். ரிச் பீப்புள் தான் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, புவர் பீப்புள் எல்லாருமே லயபிலிட்டிஸ் மாதிரி ஐட்டம்ஸ் தான் வாங்குவாங்க. உடனே ஷாம் சொல்றான், ஓ ஓகே ஓகேடா, அப்போ நான் அசட் பில்ட் பண்ண தான் ஃபோக்கஸ் பண்ணணும், கரெக்ட் தானடான்னு கேக்குறான். ரோஹன், எக்ஸாக்ட்லிடா, இப்போ நான் உனக்கு ஃபைவ் மெயின் அசட்ஸ் பத்தி சொல்றேன், கொஞ்சம்.
ரோகன் சொல்கிற மாதிரி வருமான வாய்ப்புகளை பற்றியும் பிஸ்னஸ் பிளான்களை பற்றியும் இந்த சேனல் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைன்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி, ஒரு குறைஞ்சபட்ச இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி, ஒரு ஹை இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி, நம்ம வந்து மல்டிபிள் வேஸில் இன்கம் வர மாதிரி நிறைய பிஸ்னஸ் பிளானை பற்றி குரூப்லேயும் சரி நம்ம சேனல்லையும் சரி நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அதில் எந்த வாய்ப்பு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு உண்டான வருமான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. Thank you.